இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப ஆளுமை திறன் அதிகமுள்ள ஒரு ராசி. மற்றவங்களை வழி நடத்துறது, மற்றவங்களை ஊக்குவிக்கிறது, இது எல்லாத்துலேயுமே ரொம்ப வல்லவர்களாகவும் ரொம்ப திறமசாலியாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். சில சமயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். ஏன்னா இவங்க எடுத்த முடிவுக்கு யாராவது எதிராக சில பேர் பேசினாங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம், இல்லை நான் எடுத்தது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 90% பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா பல விதத்தில் அலசி ஆராயக்கூடியவங்க. என்ன ஒரு அந்த 10% எதனால் உங்களுடைய முடிவுகள் தவறாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசரமாக செயல்படுவாங்க. அதுதான் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறுதலாக அமைந்துடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமசாலிங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க. இவங்களுடைய சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அடிக்கடி இவங்களுக்கு வரலாம். எதனால் அப்படின்னா கொஞ்சம் அதிகார தோரணையோடு மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. அதனால கொஞ்சம் கருத்து வேறுபாடு இவங்களுக்கு அடிக்கடி வரும். மற்றபடி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி. ஏன்னா நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. நெருப்பு ராசி என்பதனால புசுக்கு புசுக்குன்னு கோபம் வந்துடும். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதிகாரமாக எந்த ஒரு வேலையை உங்ககிட்ட சொன்னீங்கனாலும் வேலைக்கே ஆகாது. அன்பாக சொல்லி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். வெட்டித்தனமாக பேசுவதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விட்டுட்டு கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த வகையிலாவது உங்களுடைய வியாபாரத்தில் யாராவது இடையூறு ஏற்படுத்தினாங்க அப்படின்னா அதை ரொம்ப புத்திசாலித்தனமாக சிந்தித்து அந்த யார் இடையூறு ஏற்படுத்தினாங்களோ அவங்கள வெற்றி பெறுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதுவே உங்களுடைய வெற்றிக்கு முதல் படியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு. சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜவுளி கடை வச்சுருக்கவங்க, உணவக தொழில் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல அமோகமான லாபம் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும்.
செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் கண்ணை மூடிக்கிட்டு மண்ணில் காசை போடுங்க, பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வீடு கட்டலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை உடனே செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து தான் கணிக்க முடியும். அதனால் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களையும் அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆடம்பரமாக செலவு செய்து உங்களுடைய அந்தஸ்தை இந்த காலகட்டத்தில் உயர்த்திக்குவீங்க. உங்களுடைய சொல்லுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் வெளியிலையும் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சை கடந்த சில நாட்களாக மற்றவங்களும் சரி, உங்களுடைய குடும்ப உறவுகளும் சரி, உங்களுடைய பேச்சை கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். குருவோடைய பார்வை 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. பழைய பாக்கி ஏதாவது வசூல் செய்யக்குள்ள கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், சின்ன சின்ன இடையூறுகள் வரும். கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் வரும். உறவினர்களால் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காக அடுத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்ப்புகளை முறியடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய யோகம் இருக்குது. எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் அறிந்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் உங்களை வீடு தேடி வந்து அழைக்கும். நீங்கள் வாங்க, இதை எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் வருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப விஷயத்த மற்றவங்க கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க வேணாம். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுடைய நிம்மதியை குறைக்கும். அதனால் தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிடுறதை குறைச்சிக்கோங்க. கேது பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலுமே துணிச்சலாக இதை பார்த்து பயந்து போகணும், நம்ம இந்த காரியத்தை செஞ்சே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உந்துதலை, ஒரு தூண்டுதலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம், ஏன் இதை நம்ம விட்டு விலகி போகணும், நம்ம உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி துணிச்சலோடு ஒவ்வொரு காரியத்திலையும் இறங்குவீங்க. அது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் பிரச்சனைக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய நிம்மதி குறையிற மாதிரி ஒரு சில இடத்துல ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த சிம்மராசி என்பர்கள் செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சிம்மராசி அன்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கேது செவ்வாய் உங்களுடைய செயலில் இருந்த அந்த தடுமாற்றத்தை பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் குறைப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. சில வேலையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். அதை கூட திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அனைத்துலேயுமே ரொம்ப திறமசாலியாகவும் ரொம்ப தைரியசாலியாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையானவங்களாகவும் நீங்கள் வலம் வர போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிவு செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் இறங்கும் போதும் கொஞ்சம் திட்டமிட்டு இறங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். உதவி அப்படின்னு யாராவது கேட்கறதுக்கு முன்னாடி ஓடி போய் நீங்கள் உதவி செய்வீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். குருவும் சூரியனும் வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப லாபகரமான நாட்களாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதுவும் ஒரு சில விஷயத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இழுபறியாக இருந்த வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்ன நின்று நடத்துவீங்க. அது உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய விஷயமாகவும் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய செயலில் ஒவ்வொன்றும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வேலையில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க, ஒரு பட்டா வேணும், ஒரு அரசாங்கம் சம்மந்தமாக ஏதாவது வேலை வேணும், அதற்காக அலைஞ்சிட்ருக்கோம். ஆனால் நீண்ட நாளாக நாங்கள் இந்த பிரச்சனைக்காக அலைஞ்சிட்ருக்கோம். ஆனால் அதற்கு ஒரு நல்ல பதிலே கிடைக்க மாட்டேங்குது, நல்ல ஒரு சாதகமான தீர்வே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குறைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. வெள்ளிக்கிழமை மாலை வரை கொஞ்சம் நிதானமாகவும் பேச்சில் நிதானமாகவும் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங்கு 12 மணி வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள்லாம் அன்றைக்கி உங்களை தேடி வரும். நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா கணபதியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய சிந்தையில் கூட தெளிவில்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அதற்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்பிக்கையோடு கணபதியை வழிபட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில்.